ஹாய் மக்களே,
Welcome to our channel
Singhz with Kingz. ஏய், அங்கே பாரு, உன் ஃப்ரெண்டை பாரு.
ஏ, அது உன் ஃப்ரெண்டு தான்ப்பா.
ஆமாம், என் ஃப்ரெண்டு. நீயும் என் ஃப்ரெண்டு தானே?
மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கல்லணை கிராண்ட் அணைக்கட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. திருச்சிக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் வந்து அப்படியே காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு நேராக நடந்து வந்தோம். இதுதான் வந்து கரிகால சோழனோட மணிமண்டபம், புதுசாக கட்டியிருக்காங்க.
என்ட்ரன்ஸ்லேயே மணிமண்டபம் தான் வச்சுருப்பாங்க. நாங்கள் போகிற டைமில் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு, உள்ளே போக முடியல. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரோடு தான். ஆக்சுவலி இந்த அணைக்கு மேலே ரோடு தான் போயிட்டுருக்கு.
ஸோ இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரிகால சோழன் வந்து யானை மேலே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பாரத தாய் தமிழ் தாய் வச்சுருக்காங்க.
இது பின்ன பார்த்தீங்கன்னா ஓட்டுறது வந்து காவிரி ஆறு இந்த பக்கம்.
இந்த பக்கம் காவேரி ரிவர் ஓடுது. அதுக்கு மேலே தான் வந்து கல்லணை கட்டியிருக்காங்க. கல்லணை கட்டினது வந்து கரிகால சோழன், உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
இந்த கல்லணை வந்து அந்த காலத்திலே நீர்ப்பாசனத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா வெள்ளம் வந்தனால தான் ஃபஸ்ட்டு இதை கெட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நீர்ப்பாசனத்துக்கு யூஸ் பண்ணாங்க.
இது வந்து ஒரு தடுப்பணை மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெரிய பெரிய ஸ்டோனை இந்த மணல் மேலே திட்டு மேலே போட்டு தடுப்பு உருவாக்கியிருக்காங்க. ஆனால் போன வெள்ளத்தினால அந்த கல்லெல்லாம் வந்து மணலில் புதஞ்சிருச்சு.
இந்த பக்கம் நாங்கள் போன டைம் வந்து தண்ணி ஓப்பன் பண்ணி விடலை. இந்த பக்கம் காவிரி, அந்த பக்கம் கொள்ளிடம் ரிவர்னு சொல்லுவாங்க ஆப்போசிட் சைடில். அங்கே தண்ணி எதுவும் இல்லை, கொஞ்சம் தான் போயிட்டு இருந்துச்சு.
ஸோ இதை வந்து இந்த இப்போ பார்க்குறவர் வந்து இந்த அணையை ரெண்டாவது வந்து நம்ம கெட்டுறதுக்காக அவருக்கு வந்து ஐடியா கொடுத்த இன்ஜினியர் தான். ஆக்சுவலாக என்னென்னா கரிகால சோழன் அந்த ஸ்டோன் மட்டும் போட்டிருந்தான் இந்த ரிவரில். ஆனால் அது நிற்கலை அப்படிங்கும்போது அதுக்கு மேலே வந்து ஒரு களிமண் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி இன்னொரு கல்லோட இன்னொரு கல்லை ஒட்ட வச்சு அந்த முறையில் வந்து இந்த கல்லணையை கட்டினாங்க. ஸோ அதுக்கு ஐடியா கொடுத்தவர் தான் அந்த இன்ஜினியர். அவரோட சிலையை தான் நீங்கள் அந்த இதில் பார்த்துருப்பீங்க.
இந்த மேப்பு பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், கொள்ளிடம் ரிவர், காவிரி ரிவர். காவிரி ரிவர்லேருந்து கொள்ளிடம் ரிவருக்கு போகிற அந்த இடத்துல தான் பெரும் வெள்ளம் ஏற்பட்டனால தான் இந்த அணையை கட்டியிருக்காங்க.
ஸோ இந்த இடத்த தடுக்கிறதுக்காக தான் கல்லணை வந்து கரிகாலன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த அணையோட உயரம் பார்த்திங்கன்னா 18 அடி, அதே மாதிரி நீளம் பார்த்திங்கன்னா 1079 அடி, அதே மாதிரி அகலம் பார்த்திங்கன்னா 66 அடியில் பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க அந்த காலத்திலேயே.
உலகின் பழமையான அணைகளில் இந்த கல்லணை அணையும் ஒன்று.
மக்களே, இப்போ நாங்கள் வந்து அணைக்கு மேலே தான் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் ஓப்பன் பண்ணி விடலை. ஓப்பன் பண்ணி விட்டால் செமையாக இருக்கும், தண்ணி ஃபால்ஸாக பாயிறதெல்லாம் தெரியும். நிறைய டைம் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இந்த டைம் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஓப்பன் பண்ணி விடலை.
ஆக்சுவலி நாங்கள் நிற்கிற ரோடு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இங்கே அணைக்கு மேலே வந்து பாதை கிடையாது, ரோடு கிடையாது. அதுக்கப்புறம் தான் அதை கட்டியிருக்காங்க. இதில் வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் விட மாட்டாங்க. அந்த பக்கம் ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தில் தான் ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் அந்த ஊருக்கு தாண்டி போகும்.
இந்த பாலம் வழியாக தான் புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த பாலம் வழியாக தான் ஊருக்குள்ளே போகிறது.
இந்த கம்பி கம்பியாக வச்சுருக்கிறது என்னென்னா, அணையை ஓப்பன் பண்ணுற அந்த டோரோட அந்த மிஷினு எல்லாம் லாக் பண்ணி வச்சுருக்காங்க பத்திரமா.
இது வந்து தண்ணி திறந்து விடுற நேரத்தில் ஷட்டர் ஓப்பன் பண்ணி தண்ணி ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இந்த பக்கமும் அதே மாதிரி ஒரு பெரிய அணைக்கட்டு மாதிரி கட்டியிருக்காங்க தண்ணியை பிரித்து விடுறதுக்காக.
அதில் வந்து காவிரி ரிவர் வந்து தனியாக போயிட்டுருக்கு. நாங்கள் அடுத்து கடைசியில் இந்த பக்கம் தான் பார்த்தோம். இந்த பக்கம் லைட்டாக திறந்து விட்ருக்காங்க காவிரி ரிவரை.
ஸோ காவேரி ரிவர் திறந்து விட்டுருக்கனால தண்ணி பாயிறது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் இங்கே தான் போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் இங்கே போய் தான் குளிக்கணும்.
ஆக்சுவலி இந்த பக்கம் இறங்குறதுக்கு ரொம்ப ஆழமாக இருக்குது. அதனால் அந்த பக்கம் காவிரி ரிவரில் தான் குளிக்கிறதுக்கு போகலான் இருக்கோம். அந்த பக்கம் போகலாம் வாங்க.
நாங்கள் வந்து மார்னிங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்க்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எதுவும் இன்னும் ஓப்பன் பண்ணலை. இங்கே நிறைய விளையாடுறதுக்கு நிறைய ராட்டினம் எல்லாமே இருக்குது. நல்லா ஜாலியாக விளையாடலாம், பிள்ளைங்களாம் கூட்டம் தான். ஆனால் நாங்கள் நேரமே வந்தனால இது எதுவும் ஓப்பன் ஆகலை. நாங்கள் இப்போ வந்து குளிக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு குளிச்சுட்டு வர வேண்டியதான். பார்க்கறதுக்கு சூப்பராக கடல் மாதிரியே இருக்குது. பார்த்தீங்களா வியூலாம்?
இது full and full Kaveri river. Opposite சைடில் வந்து ரோடு போகும். இந்த ரோடை வந்து ஆக்சுவலி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த பக்கம் போகிறதுக்கு. இதுதான் காவேரியிலேருந்து போகிற தண்ணி வந்து அங்கே போகுது. இங்கே இந்த இடத்துல தான் நாங்கள் போய் குளிக்கலான்னு பிளான் போட்டிருக்கோம்.
ஸோ இங்கே போய் நம்ம ஆற்றுல இறங்கி குளிக்க போகிறோம். ஆற்றுல குளிக்கிறது சேஃபாக குளிக்கணும். ஆனால் இந்த இடத்துல இப்போதைக்கு தண்ணி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தண்ணி அதிகமாக வரும்போது உள்ளே இறங்க விட மாட்டாங்க.
ஆக்சுவலி இது எங்கள் கடைசி பிளேஸ் விசிட் பண்ணுறது. நாங்கள் Kanyakumari to Velankanni trip போட்டிருப்போம். அந்த வீடியோஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறோம், போய் பார்த்துட்டு வாங்க.
ஸோ நாங்கள் இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் இங்கேருந்து நேராக ஊருக்கு தான் கிளம்ப போகிறோம்.
குளிச்சுட்டு காவிரியில் குளிச்சுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
Tata, bye bye.